நவராத்திரி காலத்தில் ஏற்றப்பட வேண்டிய தீபம். மகாலயபட்சத்தை தொடர்ந்து வரும் இந்த நவராத்திரி நாட்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த காலத்தில் முப்பெரும் தேவியரை வணங்கி ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கான வழிபாடுகளையும் பூஜை முறைகளையும் செய்வது நம்முடைய வழக்கம். அதில் மூன்று நாட்கள் துர்க்கையும், மூன்று நாட்கள் சரஸ்வதி தாயாரையும், மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குவது சிறப்பு. இப்படி ஒன்பது நாட்களும் தொடர்ந்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டை மிகவும் எளிமையாக நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு சிறிய தீப வழிபாட்டின் மூலம் ஒன்பது நாள் வழிபாட்டின் முழு பலனையும் கிடைக்க செய்யலாம். இந்த வழிபாட்டை கொலு வைத்து வழிபடும் பழக்கம் இல்லாதவர்கள் கூட இந்த தீப வழிபாட்டை செய்யலாம். நவராத்திரி காலத்தில் ஏற்ற வேண்டிய தீபம். தீபம் என்றாலே அது தேவியின் சொரூபம்தான். நம்முடைய சாஸ்திரங்கள் தீபத்தின் ஒளியில்தான் தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கிறது என்று சொல்கிறது. ஆகையால் தான் நம் வீடுகளில் காலை மாலை இரு வேளைகளில் தீபம் ஏற்றுவதை வழக்கமாக கொண்டுள்ளோம். இப்படி தீபம் மற்றும் வீடு ஒரு நாளும் வீணாக போகாது என்பது நம் முன்னோர்களின் வாக்கு. அது உண்மையும் கூட. இப்போது நவராத்திரி காலத்தில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த தீபமானது ஒரு அகண்ட தீபம். நாம் எப்போதும் அகல் விளக்கு போல அல்லாது சற்று பெரிய சக்தி போல உள்ள அதனை வாங்கி கொள்ள வேண்டும். அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு முன்னால் இந்த தீபத்தை வைக்க ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். நெல்மணிகளை பரப்பிவிடுங்கள். கொஞ்சம் துவரம் பருப்பை பரப்பி அதற்கு மேல் அந்த அகலில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். இதற்கு ஊற்றக்கூடிய எண்ணெய் நல்ல சுத்தமான தரமான எண்ணெயாக இருக்க வேண்டும். இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் நவராத்திரிக்கு இரண்டாவது நாளான அடுத்தடுத்த நாளில் கூட ஏற்றினால் ஒன்பது நாளும் அணையா விளக்காக ஏற்றுங்கள் முடிந்த அளவிற்கு. அப்படி ஏற்ற முடியாதவர்கள் இந்த காலங்கள் ஏதாவது ஒரு நாளை மட்டும் தேர்ந்தெடுத்து அன்றைய நாள் முழுவதுமாக எரியும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு நாளில் இந்த அகண்ட தீபம் நம் வீட்டில் அணையாமல் இருந்து எரிந்து கொண்டிருந்தால் நவராத்திரி காலத்தில் வழங்கக்கூடிய அத்தனை தெய்வத்தின் அருளும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். நவராத்திரி வழிபாட்டில் பல வகையில் உள்ள கொலு வைத்து வழிபடுவது, கலசம் வைத்து வழிபடுவது, ஆலயத்திற்கு சென்று கொலுவை தரிசனம் செய்துவிட்டு வீட்டில் நைவேத்தியம் மட்டும் வைத்து வணங்குவது, இப்படி பல முறைகள் இருக்கிறது. நவராத்திரி வழிபாடு செய்யும் பழக்கம் உடையவர்கள் எப்போதும் போல செய்து அத்துடன் தீபத்தையும் ஏற்றி வாருங்கள். இந்த தீபத்தை நவராத்திரி காலம் முழுவதும் ஏற்றும் போது அதிகபட்ச பலனை பெற முடியும். ஒருவேளை நீங்கள் ஏற்றிய தீபம் இடையில் மலையேறி விட்டால் அதற்கு வருத்தப்படாமல் மறுபடியும் குளிர்வித்து அன்னையை மனதார வேண்டிக் கொண்டு இந்த தீபம் அணையாமல் எரிய வேண்டும் என்று சங்கல்பம் செய்து கொண்டு ஏற்றுங்கள். இதனால் தவறு ஒன்றும் கிடையாது. நம் வாழ்வை வளமாக்கக்கூடிய இந்த தீப ஒளியை நவராத்திரி காலத்தில் நம் வீட்டையும் செழிப்பானதாக மாற்றும். இப்படி ஏற்றி அனைத்து விதமான நல்ல பலன்களையும் பெற்று நல்லதொரு வாழ்க்கையை வாழ வழி தேடிக் கொள்ள வேண்டும்.